எந்நாடுடைய இயற்கையே போற்றி. இயற்கை பற்றிய எனது கவிதை. கேட்பதற்கே காதில் தேன் வந்து பாயும் உணர்வு. உன்னை நான் இறைவனாய் கண்டேன், இன்பமாக உணர்ந்தேன். என் உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் ஊக்கமாக கண்டேன். என் உயிராய் கண்டேன், என்னில் உன்னை கண்டேன். உன் ஈகையை கண்டு அத்தனையும் கற்றுக்கொண்டேன். உண்ணும் உணவை தரும் தாவரங்கள், செடி கொடி மரங்களாக கண்டேன். என் வாழ்வின் அர்த்தமாக கண்டேன். அகண்டு விரிந்த ஆகாயமாக கண்டேன். ஆர்ப்பரித்தாலும் அழகான கடலாக கண்டேன். எவ்வளவு உயர்ந்தாலும் அமைதி காக்கும் மலையென கண்டேன். சிரிப்பென சில்லரிக்கும் ஆறாய் கண்டேன். மனமென்னும் இருட்டறையில் வெளிச்சத்தை கொடுக்கும் சூரியனாய் கண்டேன். மனித எண்ணங்களில் எவ்வளவுதான் தூசி படிந்தாலும் அத்தனையும் சுத்தம் செய்யும் காற்றாக கண்டேன். எவ்வளவுதான் பெரியதாக இருந்தாலும் இறுதியில் சாம்பல்தான் என்பதை எனக்கு உணர்த்தும் அக்னியாய் கண்டேன். பொறுமையின் அடையாளமான பூமியாக கண்டேன். விதையாக கண்டேன், விருட்சமாக கண்டேன். இசையாக கண்டேன், இன்பமாக கண்டேன். அன்பென கண்டேன், அறிவாக கண்டேன். உணவாக கண்டேன், உணர்வாக கண்டேன். எத்திசையும் கண்டேன், ஏகாந்தமாய் கண்டேன். ஐம்பூதங்களாய் கண்டேன், ஐயமில்லா தெளிவாக கண்டேன். ஒன்பது கோலாக கண்டேன், ஓங்கி உலகளந்த உத்தமனாய் கண்டேன். ஔஷதமாய் கண்டேன். அறிந்து கொண்டேன் அத்தனையும் இயற்கைதான் என்று, அத்தனையும் இறைவன்தான் என்று. நம்ம முன்னோர்கள் எல்லாம் இயற்கையை தான் முதல்ல வந்து வணங்கிட்டு வந்திருக்காங்க. இயற்கையை பாதுகாக்கிறதன் பொருட்டு தான் அந்த இடத்துல வந்து தெய்வங்களையும் எல்லாத்தையும் வச்சு வணங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம பழைய காலத்தில் சேக்ரட் குரூவ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். புனித காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காடுகளையே பாதுகாக்கிறது மட்டும்தான் அவங்களோட வேலை. அந்த காடுகள், அந்த மரங்களில் தான் அவங்களோட தெய்வம். ஒரு கல்லையும் நம்ம வணங்கியிருக்கோம், மண்ணையும் வணங்கியிருக்கோம், நீரை வணங்குறோம், மரங்களை வணங்குறோம். இயற்கை தான் எல்லா இடத்துலையும் எல்லா உலகத்துக்கும் பொதுவான இறைவனாக இருக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம இயற்கையை விட்டு நிறைய தள்ளி போகிறதுனால தான் நம்மளுக்கு ஆரோக்கியம் சார்ந்த பல பிரச்சனைகளோ இல்லை மனம் சார்ந்த பிரச்சனையோ, ஏன்னா நம்மளோட உடலும் மனதும் எல்லாமே இந்த இயற்கையால் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம்.